எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த ஃபேமிலி வரும்போது உண்மையிலே அந்த வீட்டில் வந்து வைப்பு அதிகமாகுது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து soundaryaவோட ஃபேமிலி, jacquelineோட ஃபேமிலி, முக்கியமாக முத்துக்குமரனோட ஃபேமிலி வந்து எதிர்பார்த்தாங்க. அதில் soundaryaவோட ஃபேமிலி வந்தபோது உண்மையிலேயே ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அதுவும் soundaryaவே அவங்க ஃபேமிலி வச்சு செஞ்சபோது பார்க்குறதுக்கே சிறப்பான தரமான சம்பவமாக இருந்துச்சு. இன்றைக்கி நீங்கள் Promoவில் பார்த்துருப்பீங்க, முத்துக்குமரனோட ஃபேமிலி வந்திருக்கு. அண்ட் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிற இந்த நேரம் வந்து அருணை வந்து அருணுடைய ஃபேமிலி வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. பட் இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்லேயே உருப்படியாக ஒரு செயல் பிக் பாஸ் செஞ்சுருக்காங்கன்னா அது அருண் ஃபேமிலி உள்ள விட்டும்போது கிரியேட் பண்ண வைப் தான். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கான Review. இந்த ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு சீசனாக நம்ம பார்த்துருக்கோம். இருக்கிறதுலே இந்த சீசன் தான் மொக்க அப்படின்றத ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். காரணம், பொதுவாகவே ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீஸ் பண்ணுறது, லூப் பண்ணுறது, ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணுறது, கண்டஸ்டன்ட் எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு ஒருத்தரை மட்டும் ரிலீஸ் பண்ணுறது, ஒருத்தரை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு மற்றவங்கள ரிலீஸ் பண்ணுறது, எல்லாரையும் லூப்பில் பண்ணணும்னு சொல்கிறது, அந்த மாதிரி பிக் பாஸே வந்து நம்மளை கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கும் எமோஷன் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வர மாதிரி பிக் பாஸ் பண்ணுவாங்க. பட் இந்த வாட்டி ஸ்டார்டிங் Day ஒன்லேருந்து இப்போ வரைக்குமே கண்டென்ட் கிரியேஷன் டீம் வந்து இருக்கிறதுலே சொதப்பலாக இருக்குது. இல்லை இவங்க வீட்டில் இருக்கிறவங்க மேலேயே வெறுப்பாயிட்டாங்களா என்னன்னு தெரியல, நீங்கள் ஆடினதுக்கு இது போடுந்தா அப்படின்னு நினச்சி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் வரும்போதும் எல்லாருமே அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டு இருக்கும்போது டேரெக்டாக இவங்க வந்து ஒரு பாட்டை போட்டு அப்படியே உள்ளே அமைச்சிருக்காங்க. ஒன் ஹவர் ப்ரோக்ராம்லும் கொஞ்சம் எடிட் பண்ணி அப்படி இப்படின்னு எல்லாம் ஒப்பேற்றினாலும் அது லைவில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வெறுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் அருணோட ஃபேமிலி வரும்போது அவரை இங்கேயும் அங்கேயும் அலைய வச்சு ஒரு வைபாக க்ரியேட் பண்ணி ஒரு செமையாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஈவினிங் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அந்த அருணோட ஃபேமிலி வரும்போது நல்லாவே இருக்கும் அப்படின்றத நம்ம உறுதியாக வந்து கூறலாம். மற்றபடி எல்லாரும் இயங்கி கொண்டிருந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மிடில் கிளாஸ் மெம்பராக, ஒரு மிடில் கிளாஸ் சமுதாயத்தின் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய முத்துக்குமரனுடைய ஃபேமிலி வரும்போது நம்ம ஃபேமிலியே உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு தான் நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தாங்க. அது அதற்கான Promo வந்துருச்சு. ஸோ அவரது வந்து ஈவினிங் டைமில் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இன்னும் கிளாரிஃபை ஆகலை. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப ஏங்கி போயிருந்தது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா jacqueline தான். என்னுடைய அம்மா எப்போ வருவாங்க அப்படின்றது வந்து ஒரு பரிதவிப்பில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேமிலி தான் மிச்சம் இருந்தது, மூணு ஃபேமிலி மிச்சம் இருந்தது சொல்லப்போனால். jacqueline ஆகட்டும், அருண் ஆகட்டும், ஜெஃப்ரி, முத்துக்குமரன் இவங்க நாலு இது இருந்தபோது ஜெஃப்ரியை வந்தது வந்து காலையிலேயே Promo போட்டாங்க. அண்ட் முத்துக்குமரனுக்கு இப்போ பண்ணியிருக்காங்க, அது ஈவினிங் வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த டைமில் அருணோட ஃபேமிலி வந்துட்டு பார்த்தா நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது jacqueline ஒன்று லாஸ்ட்டாக இருக்கும், இல்லைனா அவங்க காலையிலேயே வந்துட்டு போயிருப்பாங்க. இன்னும் அதற்கான Promo வந்து வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். லைவை பார்த்தவங்களுக்கு வந்து அந்த உண்மை தெரியும். ஒரு விஷயம் எங்களுக்கே வருத்தமாக இருந்துச்சு, ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் அவங்களும் முத்துக்குமரன் மாதிரி தான். லைக் அவங்களும் ஒரு மிடில் கிளாஸ் மெம்பராக இருந்து நான் நான் முன்னேறணும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு வந்து அவங்க அம்மாவுக்காக அவங்க பட்ட கஷ்டம் அப்படின்லாம் ஜெஃப்ரி சொல்லும்போது இவங்க ஃபேமிலி வரும்போது தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான ஃபேமிலியோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இருக்கும் அப்படின்ற ஃபீல் எல்லாருக்குமே இருந்துச்சு.
ஆனால் அது காலங்காத்தாலே அவங்க ஃபேமிலியை கூட்டின்னு வந்தது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா ஒன் ஹவர் ஷோவில் போடும்போது எல்லாரும் பார்ப்பாங்க, அது வேறு. But twenty four by seven பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் அந்த ஃபீலு, அந்த ஒரு எக்ஸ்பிரஷனை வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருந்தாங்க. காலையில் எத்தனை பேர் அந்த ஒன் ஹவர் ஷோ வந்து பொறுப்பாக உட்காந்து பார்த்துருப்பாங்க அப்படின்னு தெரில. அவங்கள அந்த ஃபேமிலியை வந்து ஒரு ஈவினிங் டைம் கூட்டின்னு வந்திருந்தாங்களா, like five o'clock, six o'clock, seven o'clock அந்த மாதிரி கூட்டின்னு வந்திருந்தா நிறைய பேர் லைவ்லேயே ஜெஃப்ரியோட ஃபேமிலி வந்து பார்த்துருப்பாங்க. அது நல்லா இருந்திருக்கும். முத்துக்குமரன் மாதிரியே ஈவினிங் டைமில் கூட்டின்னு வந்தால் அது ரொம்ப பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்றது தான் பிக் பாஸுக்கு நம்மளுக்கு ஒரு சஜஷன். மொத்தத்தில் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கே வந்து மொக்கையாக பண்ணின்னு இருக்கும்போது இதெல்லாம் ஒழுங்காக பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு அப்படின்னு எதிர்பார்க்கறது ஒரு பேராசை தான். சரி, பிக் பாஸ் அவங்களுக்கு வந்து அதை பண்ணுறாங்க. முத்துக்குமரனோட ஃபேமிலி வந்தோடனே என்னாச்சு அப்படின்றத பார்த்தா, முக்கியமாக அவங்க அப்பா அம்மா ரொம்ப மெச்சூர்டாக அதை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் முத்துக்குமரனே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல மெச்சூர்டாக பேசுவாங்க. அந்த மெச்சூரிட்டி எங்கேருந்து வந்தது அப்படின்றது அவங்க அப்பா அம்மா பிஹேவ் பண்ணுறதுலேருந்தே தெரிஞ்சு. எடுத்தோடனே ஸ்டோர் ரூம்லேருந்து வரும்போதே அவங்க அம்மா வந்து உடஞ்சி அழுதுடுறாங்க. அதை பார்த்து எந்த ஒரு பையனாக இருந்தாலும் கஷ்டமாக தானே இருக்கும். அப்பா அம்மா அழும்போது நம்மளும் அழ ஆரம்பிச்சிருவோம்ல, அவங்க பண்ணுறாங்க. அப்போ முத்துக்குமரனோட அப்பா சொன்ன ஒரு வார்த்தை தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அழாத பையன் உடஞ்சிருவான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்பா அப்படின்ற ஒரு ஸ்தானத்துலேருந்து அவருக்கு நல்லாவே புரியுது பையன் வந்து எந்த அளவுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி இந்த கேம் ஆடின்னு இருக்கான் அப்படின்றது. அண்ட் முத்துக்குமரனுக்கு நல்லாவே என்கரேஜ் பண்ணாங்க. நல்லா ஆடுற, இன்னும் நல்லா ஆடணும் அப்படின்ற ஒரு என்கரேஜ்மெண்ட்டும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. பட் ஒரு விஷயம் அவங்க அப்பாவும் அம்மாவும் சொன்ன ஒரு விஷயம், நம்ம பரம்பரையே ரொம்ப பெருமைப்படுத்திட்டடா, உன்னை நினச்சி பரம்பரையே பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். உண்மையிலே எந்த ஒரு மிடில் கிளாஸ் பையனாக இருந்தாலும், எந்த ஒரு சாதிக்க துடிக்க நினைக்கிற இளைஞனாக இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தை வந்து மிகப்பெரிய பூஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா நம்மலாம் ஒரு சாதாரண மிடில் கிளாஸாக இருக்கும்போது நம்ம தாத்தா கிட்ட, பாட்டி கிட்ட, தாத்தாவோட தாத்தா கிட்டலாம் ஒரு வண்டி கூட இருந்திருக்காது. நம்ம ஒரு பைக் வாங்குகிறோம் அப்படின்னாலே நம்ம குடும்பத்திலே நீ தான்டா ஃபஸ்ட்டு அப்படின்வாங்க. நம்ம ஒரு கார் வாங்குறோம்னா நம்ம பரம்பரையிலே நீ தான்டா ஃபஸ்ட்டு ஒரு கார் வாங்குற அப்படின்வாங்க. இதெல்லாம் ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி முத்துக்குமரன் கிட்ட வந்து நம்ம பரம்பரையுமே பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்ன வந்து ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே ஒரு டச்சிங்காக இருந்துச்சு. எல்லா மிடில் கிளாஸ் மக்கள்கிட்டையும் வந்து அது ஒரு டச் பண்ணுற ஃபீலாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆல்ரெடி முத்துக்குமரன் அவர்கள் தான் டாப்பில் போயின்னு இருக்கார். அவருக்கு ஈக்குவலாக ராணாவும் பெர்ஃபார்ம் பண்ணின்னு இருக்காரு. But at the same time இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கனெக்ட் அப்படின்றது முத்துக்குமரனோட அந்த ஓட்ஸில் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளோட நம்மளேருந்து ஒருத்தன் அங்கே போய் நிற்கிறான்டா அப்படின்றது தான் முத்துக்குமரனுக்கு இது நாள் வரைக்கும் பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட், ஃபேமிலி கனெக்ஷன் அப்படின்றது அவனுக்கு நிச்சயமாக முத்துக்குமரனுக்கு பெரிய ஓட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் உண்மை. அண்ட் ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா அம்மா வந்த போதும் அதே ஒரு நல்ல ஒரு விஷயமாக தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் ஜெஃப்ரி வந்து போன வாரம் செய்த அந்த தவறுகளால் அவனுடைய ஓட்டுன்றது ரொம்ப குறைஞ்சிருக்கு.
ஒருவேளை இந்த முறை ஜெஃப்ரி வெளில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றதையும் நாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இந்த எல்லாருமே வந்து கடைசி சில வாரத்தில் சொதப்ப ஆரம்பித்து அவங்க பாட்டுக்கு வெளில போயிடுறாங்க. பட் இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம், ஜாக்லினுக்கு ஏன் இந்த அளவுக்கு டிலே பண்ணுறாங்க அப்படின்றதும் நம்மளுக்கு புரியல. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் Day ஒன்லேருந்தே அவங்களுடைய ஃபேமிலி கூட எவ்வளோ அட்டாச்சு அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஒரு ஸ்கிட்டு மாதிரி வீட்டுக்குள்ளேயே அவங்க பண்ணும்போது அவங்க அப்பாவை அவங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் அந்த ஸ்கிட் மூலமாக நடித்து காமிச்சிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான தருணத்தில் தன்னுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரியை சொல்லும்போது அவங்க அப்பா இறந்த கதையையும் சொல்லி அது எவ்வளோ தன்னை பாதிச்சிச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட soundarya மாதிரியே அந்த குரல் அப்படின்ற ஒரு விஷயத்தால் இவங்களும் நிராகரிக்கப்பட்டு அதையே எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றி இந்த ஃபீல்டில் நின்னாங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ ஃபேமிலியோட மிகப்பெரிய அட்டாச்மெண்ட் கொண்டு இருக்கிறவங்க தான் jacqueline. அவங்க இப்போ வரைக்குமே ஏங்கின்னு இருக்காங்க. மேபி அந்த ஏக்கத்தையே ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு பிக் பாஸ் நினைக்கிறாங்களா அப்படின்றதும் புரியல. ஏன்னா jacqueline அதிக நேரம் காக்க வைத்து காக்க வைத்து கடைசி நேரத்தில் அவங்க ஃபேமிலி வரும்போது அது பயங்கரமான உணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. மொத்தத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃப்ரீஸ் டாஸ்க் அதோட இயல்பான நேச்சரில் இல்லை அப்படின்றது தான் உண்மை. காரணம், ஒரு க்ரியேட்டிவிட்டியே இல்லாமல் பிக் பாஸ் ஆரம்பித்ததுலேருந்தே அப்படி தான் இருக்குது. எந்த விதமான க்ரியேட்டிவிட்டியும் இல்லை. அந்த க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் கண்டஸ்டண்ட்டும் எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ அந்த க்ரியேட்டிவிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் போனதால் ஏனோ தானோன்னு இந்த ஒரு கண்டென்ட் நம்ம பண்ணிட்டோம், ஒரு ஃப்ரீ டாஸ்க்குன்றது எல்லா பிக் பாஸ்லையும் இருக்குது, அதனால் கடமைக்கு நம்ம பண்ணிட்டு போவோம் அப்படின்ற அளவுக்கு தான் போயின்னு இருக்குது. அடுத்தடுத்த நாட்களில், அதாவது இப்போயே தேர்ஸ்டே ஆகிடுச்சு, நாளைக்கு ஒரு நாள் ஃப்ரைடே இருக்குது, அடுத்த நாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. மேபி Vijay Sethupathi எபிசோட்லேயும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே வந்துட்டு போகிற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு தெரில. யார் யாருடைய ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அப்படின்றது வந்து இப்போயே நிறைய கெஸ்ஸிங் கேம்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு அவர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்த போது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசினாங்க. அதில் ஒருத்தங்களா soundarya இருந்தாங்க அப்படின்றது இந்த வாட்டி soundarya பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கே தெரிந்தது. அந்த மாதிரி யாருடைய ஃப்ரெண்ட் அடுத்த முறை பிக் பாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற டிபேட்ஸ் கூட இப்போ ஆன்லைனில் வந்து இப்போ இதாகிடுச்சு. மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது soundaryaவோட ஃப்ரெண்ட்ஸ் வரலாம், விஷ்ணுவே மீண்டும் இன்னொரு முறை பிக் பாஸ் வீட்டுக்குள் வரலாம், ஜெஃப்ரியோட ஃப்ரெண்ட்ஸ் வரலாம். இந்த மாதிரி பலர் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நான் இருக்கிறதே நிறைய பேர் வந்து உள்ள விஜய் டிவியோட ப்ராடக்ட்ஸ் அப்படின்றதால விஜய் டிவியை சேர்ந்த கோ ஆங்கர்ஸ் வேறு சிலரும் வர வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே நிறைய பேர் பிக் பாஸில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலும் மீண்டும் மீண்டும் திருப்பி வரத்துக்கு இல்லை அடுத்த வாட்டி எந்த பிக் பாஸ் Vijay Tv ப்ராடக்ட்டை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்கும் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வரலாம். மொத்தத்தில் Vijay Sethupathi அவர்களுடைய எபிசோடு கூட இந்த வாரம் வந்து பெரிய அளவுக்கு ஏதாவது இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா குடும்பத்தோடு எப்படி நீங்கள் இருந்தீங்க, அந்த உணர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறதுலேயே பெரிய அளவிலான அந்த எபிசோடு வந்து போயிட போகுது. பட் இது வரைக்கும் இப்போ எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிறது ஜாக்லினோட ஃபேமிலி வந்தால் எப்படி இருக்கும், அண்ட் அருண் ஃபேமிலிக்கு பண்ண மாதிரி அருண் வரும்போது அந்த ஓட விட்டு அலைய விட்டு பண்ண மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை பிக் பாஸ் மற்றவங்களுக்கும் பண்ணியிருந்தால் இந்த ஓவரால் ஃப்ரீ ஸ்டாஸ்க்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். பட் அதுவும் இல்லை அப்படின்றதான் உண்மை. எந்த ஃபேமிலி வந்தபோது உங்களுக்கு அதிகமாக கனெக்ட் ஆச்சு அப்படின்றத comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.